Time travel அதாவது காலப்பயணம் மனிதர்களால் செய்ய முடியுமா? முடியும் என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆம், மனிதர்களால் காலப்பயணம் செய்ய முடியும். ஆனால் முன்னோக்கி மட்டுமே செய்ய முடியுமே தவிர கடந்த காலத்திற்கு காலப்பயணம் செய்ய முடியாது. விண்வெளியில் பல இடங்களில் இருக்கும் black hole மூலமாக time travel செய்ய முடியும் என்ற கருத்தும் முன்வைக்கப்படுகிறது. இந்த கருத்தை தெரிவித்தவர் ஸ்டீபன் ஹாக்கிங் என்ற ஒரு அறிவியலாளர். Black hole என்றால் என்ன? அதிக அளவு நிறை கொண்ட ஒரு நட்சத்திரம் ஒன்று, எடுத்துக்காட்டாக நமது சூரியன், அதன் இறுதி காலத்துக்கு பின்னர் கருந்துளையாக உருமாறும். அதாவது கருப்பு பந்தாக மாறும். இதை black hole என்று சொல்வார்கள். கற்பனை கூட செய்ய முடியாத அளவுக்கு அதன் ஈர்ப்பு விசை இருக்கும். அதனுள்ளே இருந்து ஒளி கூட தப்பிக்க முடியாது. எனவே இதன் அருகே காலம் கூட கட்டுப்பட்டுத்தான் ஆக வேண்டும். விண்கலம் மூலமாக ஒரு பிளாக் ஹோலின் சுற்றுப்பாதையில் ஒரு முறை முழுமையாக சுற்றி வந்தால் அது பூமியில் இருக்கும் நேரத்தை விட குறைவாக தான் அங்கே ஆகியிருக்கும். உதாரணமாக நீங்கள் பதினெட்டு வயதில் ஒரு விண்கலத்தில் black hole அருகில் சென்று ஐந்து வருடங்கள் அந்த பிளாக் ஹோலை சுற்றி வந்தவுடன் நீங்கள் பூமிக்கு திரும்பினால் பூமியில் உங்களது நண்பர்களின் வயது ஐந்து வயது உங்களை விட கூடியிருக்கும். ஏனென்றால் black hole அருகில் காலம் கூட கட்டுப்பட்டுதான் இருக்கும். பூமியில் இருக்கும் நேரமும் black hole அருகில் இருக்கும் நேரமும் அதிகமாக மாறுபடும். இதைத்தான் ஸ்டீபன் ஹாக்கிங் கருந்துளை மூலம் time travel செய்ய முடியும் என்று கூறியிருந்தார். நன்றி.